அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 2113வது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் கிருபையாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் தேவன் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் எல்லையை விஸ்தாரமாக்குவாராக. கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உங்களை மேன்மைப்படுத்துவாராக என்று சொல்லி இந்த காலை மன்னா ஊழியத்தின் மூலமாக உங்களை ஆசீர்வதிக்கிறோம். விசேஷவனமாய் இந்த ஊழியத்தோடு நீங்கள் பார்த்து ஆசீர்வதிக்கப்பட்டு வருவதை எண்ணி கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற எல்லா ஊழியக்காரங்களுக்காக, அவங்க குடும்பங்களுக்காக, ஆண்டவர் அவங்களுக்கு கொடுத்த ஊழியங்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். ஊழியக்காரங்க எல்லாரும் நல்ல சுகத்தோடு இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். நாமும் விரும்ப வேண்டும். நம்மை நடத்தக்கூடிய நம்முடைய ஸ்தல போதகருடைய குடும்பத்துக்காக, ஊழியக்காரங்களுக்காக, சுகத்துக்காக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 25ஆம் அதிகாரம் அதில் உள்ள 19வது வசனம். வெகு காலமான பின்பு அந்த ஊழியக்காரருடைய எஜமான் திரும்பி வந்து அவர்களிடத்தில் கணக்கு கேட்டான். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 25ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலிருந்து 30ஆம் வசனம் வரையும் உள்ள காரியத்துல இங்க நல்ல ஒரு சம்பவத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் உங்கள் வேதாகமத்தை திறந்து இந்த பகுதியை வாசித்து பாருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு சொல்லித் தருவார். ஆண்டவர் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். நீங்கள் வாசிக்கும் போது கர்த்தர் உங்களுக்குள்ள என்ன தாளந்தை வைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து அதை கண்டுபிடித்து அதை செயல்படுத்துங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் மூலமாக மகிமைப்படுவார். இங்கே ஒரு எஜமான் இருக்கிறார். அவர் தனக்கு கீழே இருந்த 3 ஊழியக்காரரிடம் 3 விதமான தாளந்தை கொடுக்கிறார். ஒருத்தருக்கு 5 தாளந்து, மற்றொருவருக்கு 2 தாளந்து, மூன்றாவது நபருக்கு 1 தாளந்து. ஆளு கொஞ்சம் கொஞ்சம் பணங்களை கொடுக்குறாங்க. 5 வாங்கினவன் 5 சம்பாதிக்கிறான், 2 வாங்கினவன் மறுபடியும் 2 சம்பாதிச்சு 4 வைத்துக்கிறான். ஒரு தாளந்து வாங்கினவன் ஒன்றுமே சம்பாதிக்காம பயந்து போய் அந்த பணத்தை அதை புதைத்து வைத்து விடுகிறான். ரொம்ப காலம் கழித்து அந்த எஜமான் வந்து அவங்கள்ட்ட கணக்கு கேட்டா, 5 வாங்கினவன் 5 சம்பாதிச்சுன்னு சொன்னான், 2 வாங்கினவன் 2 சம்பாதிச்சு சொன்னான், 1 வாங்கினவன் பந்துஸ்தா வச்சு அவருக்கே வியாக்கியானம் பண்ற அளவுக்கு அதிக பிரசங்கி கணக்கா பிரசங்கம் பண்றான். இப்போ இந்த 2 பேர் வாங்கினவங்க அதை பயன்படுத்தினாங்க. ஆகவே அவங்கள பத்தி சொல்லப்பட்டிருக்கிறது, கொஞ்சத்தில் உண்மையா இருந்தால் அநேகத்தில் உன்னை அதிகாரியாக வைப்பேன், எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி என்று சொல்லி அந்த 2 நபருக்கு சொல்லப்படுகிறது. இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், ஆண்டவர் ஒவ்வொருவருக்குமே நல்ல திறமைகளை கொடுத்திருக்கிறார். உங்க தாளந்தை நீங்க பயன்படுத்தணும். நம்முடைய ஆத்துமா இருக்கு பார்த்தீங்களா, இது கூட பெரிய தாளந்து தான். இதை பாதுகாப்பா, தேவனுக்கு பிரியமா, எந்த கரைப்படாதபடி, எந்த பலவீனம் படாதபடி நம்முடைய உள்ளார்ந்த மனதை நம்ம பாதுகாப்பா வைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு உள்ளார்ந்த மனது பல காரியங்கள்ல அலசல்படுகிறது. இதை பார்த்து கொண்டிருக்கிற வாலிபர்களே, உங்க வாலிப நாட்கள்ல உங்க மனசை நீங்க வேற யாரிடம் கொடுக்க கூடாது. சில நேரங்கள்ல உங்க மனசை திருடுவதற்கு நல்ல நண்பர்கள், எதிர்ப்பாளர்கள், குடும்ப அங்கத்தினர்கள், ஒருவேளை படிப்பு, பணம், எதிர்காலம், இதெல்லாம் உங்களை ஆத்துமாவை திசை திருப்ப உங்களுக்கு வரும். ஆனால் நீங்கள் கொடுத்து விட்டீர்கள் என்று சொன்னால் வெகு காலமான பின்பு மிகவும் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை வரும். என்னைக்குமே வாயில சாப்பாடு போற வர பிரச்சனையே கிடையாது. இதுக்கு கீழே போனாதான் பிரச்சனையே ஆரம்பிக்கும். இன்னைக்கு அநேகர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நாங்க ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற காரியத்தை வச்சு நாங்க எங்க ஐடியா படி மேல வந்துரும் நினைக்காங்க. அதெல்லாம் கிடையாது. தேவன் என்ன நினைச்சிருக்காரோ அதுதான் உங்க வாழ்க்கையில நடக்கும். இந்த ஒரு தாளந்தை வாங்கினவன் ஒண்ணுமே பயன்படுத்தாம அதை அப்படி கிடப்புல அப்படி புதைச்சி வச்சுட்டான். ஆனா எஜமான் வந்து கேட்டா அவருக்கு இவன் பிரசங்கம் பண்றான். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் இன்னைக்கு கொஞ்சம் காரியத்தை கொடுத்துருக்கிறாரா? ஒருவேளை நல்லா பாட்டு பாட தெரியுதா? நல்லா பிரசங்கம் பண்ண தெரியுதா? ஒருவேளை சபையில நல்ல வேலைகளை செய்ய தெரியுதா? அதை உற்சாகமா செய்யுங்க. சில வாலிபர்கள், சில மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா சபையில ஏதாட்டு அவங்க திறமையை கண்டுபிடிச்சு ஒரு வேலை கொடுத்துட்டாங்கன்னா ஒண்ணு அவங்களுக்கு பெருமை வந்துடும், இல்லைன்னா செய்ய மாட்டாங்க. நான் எதுக்கு செய்யணும், அவன் செய்வான், அவன் செய்வா அப்படி சொல்லி அல்லல் தட்ட போவாங்க. ஆனா பிற்காலத்துல இவங்களுக்கு பின்னால வந்தவங்கெல்லாம் நல்லா சைன் பண்ணி ஜொலிப்பாங்க. இவங்க பார்த்துட்டு நானும் இவங்க கூட சேர்ந்தவன் தான், அன்னைக்கே நான் செஞ்சிருக்கலாம், அன்னைக்கு இந்த அக்கா சொன்னாங்க, இந்த அண்ணன் சொன்னாங்க, செய்யாதுன்னு சொன்னாங்கன்னு சொல்லி அன்னைக்கு யோசித்து கஷ்டப்படுவதை என்னுடைய ஊழிய பாதைகளை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் இதை பார்த்து கொண்டிருக்க அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, குறிப்பாக வாலிபர்களே, உங்க சபையில கர்த்தர் உங்களுக்கு நல்ல ஒரு வேலையை கொடுத்திருக்கிறாரா?
சின்ன வேலையை கொடுத்துருக்கிறாரா, அதை நல்லா செய்யுங்க, அதை பெருக்கி கொள்ளுங்க, அதை வளர்த்து கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுவாரு, கொஞ்சத்துல உண்மையா இருந்தா உன்னை அநேகத்துல அதிகாரியா வைப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். அதிகாரி ஆவதற்கு நல்லா படிக்கணும், நல்ல திறமை வேணும். ஆனா ஆண்டவர் இங்க வைக்கிற குவாலிஃபிகேஷன் என்ன தெரியுமா? கொஞ்சத்துல உண்மை. உங்களுக்கு என்னெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கோ அதெல்லாம் உண்மையா இருந்து பாருங்க, கர்த்தர் உங்களை உயர்த்துவார். எந்த குறுக்கு வழியோ நம்மளை அதிகாரியாக்க முடியாது. அதிகாரி ஆக்குனாலும் அது நமக்கு ஆபத்தாக முடியும். கர்த்தரை நம்புவோம், நம்ம அவரை நம்பி நம்முடைய வாழ்க்கையில உண்மையா இருப்போம். அவர் அநேகத்துல அதிகாரியை வைப்பார். உங்களுக்கு கொடுத்த தாளந்தை கண்டுபிடிச்சி நீங்க இருக்கிற சபையோடு இணைந்து ஊழியம் செய்யுங்க. ஒருவேளை உங்களுக்கு சின்ன ஒரு சிறுவர் ஊழியம் கொடுத்துருக்கலாம். அந்த சிறுவர் ஊழியத்துல 2 பிள்ளைங்க தான் வரலாம். அதை உற்சாகமா செய்யுங்க. கர்த்தர் பார்க்கிறார், உங்களை அநேகருக்கு அதிகாரியா வைப்பார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேலைக்காய் வருகிறோம். எங்களோடு பேசின வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். நீரும் இந்த உலகத்தில் வந்து எங்கள்கிட்ட கணக்கு கேட்க போகிறீர். அந்த கணக்குக்கு நாங்கள் பதில் சொல்ல எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்க கர்த்தர் உதவி செய்வீராக. எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியங்கள், மக்கள் எல்லாவற்றிலும் ஆண்டவர் ஸ்தோத்திரம், உண்மை உள்ளவர்களாக இருக்க கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. ஆண்டவர் உங்க சந்தோஷத்துக்குள் பிரவேசிக்கிற கிருபையை தருவீராக. எங்களை தகுதிப்படுத்துங்க. நாளை நடைபெறுகின்ற ஆராதனைக்காக ஜெபிக்கிறேன். எல்லா ஆராதனைகளையும் ஆசீர்வதிங்க. எல்லா பரிசுத்தவான்களையும் கர்த்தர் பயன்படுத்துங்க. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்ற வார்த்தை நிறைவேறட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் நாளை ஆராதனை செய்து முடிய சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை இருப்பதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாகவும் அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
உந்தனின் சேவை செய்வே எந்த சூழ்நிலையிலும், என் ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவே. என் ஜீவன் பிரியும் வரை உமக்காய் ஓடிடுவே.